இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். நவராத்திரி டைமில் பண்ணுற வெள்ளை புட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ அரிசி மாவு எடுத்து நல்லா கொஞ்சம் வந்து வாசனை வர வரைக்கும் நான் வறுத்து எடுக்க போகிறேன்.
கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போடுறோம். இந்த வறுத்து வச்ச மாவு இருக்கு இல்லையா, அந்த அந்த மஞ்சள் பொடியை போட்டுட்டு இதோட நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முக்கால் டம்ளர் தண்ணி தான், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் தெளித்து தெளித்து தான் பிசையணும், ஃபுல்லாக போடக்கூடாது. இந்த மாதிரி இப்படி கலந்து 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 பார்க்கணும். இது கொஞ்சம் சூடாக இருக்குது இந்த மாவு. ஸோ இதை நல்லா இது பண்ணி இது மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு கலக்கணும். ஒரேடியாக கொட்டிடாதீங்க. இப்போ நான் வந்து இது ஒரு அழாக்கு மாவுக்கு முக்கால் டம்ளர் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இப்படி இப்போ இது பண்ணியிருக்கேன், பிசிறிருக்கேன். இதில் நல்லா வந்து ஏதான கட்டியும் உண்டையும் அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துட்டு நிதானமாக பண்ணணும். ஸோ இப்போ இது பாருங்கள், இது மாதிரி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பாயில் பண்ண போகிறோம். இப்படி பிடிச்சா இப்படி உதிரணும், அது மாதிரி நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வந்துடணும். அப்போ தான் புட்டு நல்லாயிருக்கும், மணல் மணலாக. இந்த மாதிரி வானால வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட் வச்சுட்டு ஒரு வெள்ளை துணியில் இந்த நம்ம கலந்து வச்ச மாவையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இட்லி பிளேட்டில் வச்சு வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி துணியில் வந்து வச்சு நான் லைட்டாக மடித்து வச்சுருக்கேன். அப்புறம் இட்லி பானையில் வந்து அந்த மாதிரி மூடி போட்டு இப்போ அதை பாயில் பண்ண போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆனோடனே நம்ம திறந்து பார்த்தோம்னா அது வெந்திருக்கான்னு தெரிஞ்சிடும். இல்லைன்னா லைட்டாக ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிக்கலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வேக வச்சு எடுத்துட்டேன். பத்து நிமிஷம் ஆகிடுத்து. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்தா நம்மளுக்கு தெரியும். இதை பாருங்க, நல்லா வெந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா உதுத்து விடணும் முதல்ல. அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கையில் வந்து நல்லா எடுத்து அப்படியே பொல பொலன்னு உதுத்து விட்டுக்கணும். இந்த எங்கேயுமே வந்து இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாதபடி பண்ணிக்கணும். ரொம்ப கட்டி கட்டியாக இருந்ததுன்னா அந்த வெள்ளைப்பாகில் போடும்போது இதுவாகிடும். இப்போ நெய்யில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ துளியூண்டு தண்ணி வச்சுட்டு ஒன் ஒரு டம்ளர் அரிசிக்கு அரிசி மாவுக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் இதை நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து நல்ல பாகு வெல்லமாக இருந்ததுன்னா நல்லது. ஸோ இப்போ வந்து இதை இதை போட்டு இதை கரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மெல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஏதாவது கல் மண் இருக்கும். ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் ஸ்பூன் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய், அப்புறம் வந்து முந்திரி பருப்பு வறுத்தது. இப்போ இது பாகு வரப்போகிறது. ஸோ இப்போ ரெண்டு ஸ்பூன் தேங்காவை மட்டும் அதில் போட்டுடலாம். ரொம்பவும் போட வேணாம், மீடியமாக போட்டால் போதும். இப்போ இந்த ஏலக்காய் பொடியும் அதில் சேர்த்துட்றேன்.
முந்திரி பருப்பு ஃபைனலாக இது பண்ணால் போதும். இப்போ இது நம்ம பாகு வர வரைக்கும் கிளறணும். தெரியும் இல்லையா, பாகு வந்து நல்லா கெட்டி பதமாக வரணும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு பார்த்தா அதில் வந்து கல் கல் கட்டி மாதிரி டங்குன்னு சத்தம் கேட்கணும். பாகு வர சமயத்தில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஒரு ஜெல்லம் தண்ணி கொஞ்சமாக வச்சுட்டு இதில் நம்ம இப்படி போட்டு பார்த்துட்டு அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் சிம் பண்ணி வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா இப்படி உருட்டை வரணும். சரியா? இது இன்னும் கொஞ்சம் இலகினதாக இருக்குது. ஸோ அதிலே போட்டுறேன். இதுவும் கொஞ்சமாக இதுவாக கெட்டி ஆகணும் தான். இப்போ இதில் போட்டிருக்கேன். இப்படி நம்ம உருட்டி பார்க்கும்போது பாருங்க, கெட்டியாக வந்திருக்கு. இப்படி வந்து இப்படி உருட்டிட்டு இப்படி போட்டோம்னா அது டங்குன்னு சவுண்ட் கேட்கணும். உதுத்து வச்ச இந்த மாவை வந்து அப்படியே வந்து இதில் போட்டுடணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் விடுறேன், போதும் இது. அதுக்கப்புறம் இந்த வறுத்த முந்திரி பருப்பையும் அதுலேயே போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு லைட்டாக இதை கிளறி விட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரு உதிரு உதிராக வந்துடும். இதுதான் வந்து புட்டு. ஸோ ஒரு ஒன் ஹவர் கழித்து நான் காட்டுறேன் எப்படி புதுந்து வந்திருக்கு அப்படின்னு. ஓகே, நான் வந்து இந்த புட்டு பண்ணுறது என்னி இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சேன் இல்லையா? ஸோ ஒன் ஹவர் கழித்து நான் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். பாருங்க, ஒன் ஹவர் கழித்து அதே புட்டு நல்ல ஒரு மாதிரி உதிர உதிராக இருக்குது. துளி வெல்லம் ஜாஸ்தியாக எடுத்தோன்னா கொஞ்சம் லைட்டாக கே அங்கங்கே அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து டேஸ்டெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் டேஸில் இந்த மாதிரி இட்லி பானை இல்லைன்னாங்க இந்த குழா புட்டு இருக்கிறவங்க கூட அந்த இதில் கூட செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா தவறாமல் லைக் பண்ணுங்கள். பேர் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு தனியாக போடுறீங்க, தயவுசெய்து அது மாதிரி பண்ணாதீங்க. Just post it in YouTube comments பாக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே போஸ்ட் பண்ணுங்கள். அண்டு அது பண்ண முடியலன்னா லைக் மட்டும் பண்ணுங்கள். நினச்சி நானும் வந்து பார்த்து நீங்கள்லாம் லைக் பண்ணுறீங்க அப்படிங்கிற சந்தோஷப்படுறேன். ஸோ வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நவராத்திரி டைமில் எல்லாருமே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி புட்டு பண்ணுவாள். உங்களுக்கு என்றைக்கு முடியுமோ அந்த சுவாமிக்கு அதை பண்ணி நெய்வேத்தியம் பண்ணலாம்.